ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஊளி வகை மீனை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மீனை நல்லா பீஸ் பீஸாக தேவையான அளவு கட் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மீனை மேரினேட் பண்ணுறதுக்காக அதனுடைய ராஸ்மல் போகணுங்கிறதுக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு, அரை லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு வச்சுக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நாலு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சி ஜார்லேயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்து இறக்கணும்னா சூப்பரான ஊளி மீன் குழம்பு ரெடி. Thank you.